வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதியில் திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் பாஜக அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி பெரியபாளையம் எல்லாபுரம் ஒன்றியம் ஆத்துப்பாக்கத்தில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் பாஜக அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வள்ளூர் MSK Rameshraj தலைமை தாங்கினார். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KV Lokesh அனைவரையும் வரவேற்றார். தலைமை செயற்குழு உறுப்பினரும் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் PJ மூர்த்தி, மாநில இளைஞரணி துணை செயலாளர் அப்துல் மாலிக், மாநில இளைஞரணி துணை செயலாளர் பிரபு கஜேந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ஜே மோகன்பாபு, சே யுவராஜ், ரா கதிரவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் கலந்து கொண்டு மும்மொழி கொள்கை என்ற பெயரில் பாஜக அரசின் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் பாஜக அரசை கண்டித்து கண்டன உரையாற்றினார். இதில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் TJ Govindarajan, மாநில மாணவரணி துணை செயலாளர் கா அமுதரசன், திமுக கழக பேச்சாளர் ஆஷிகா ஃபர்வின் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இக்கூட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள் மு. பகலவன், KVG Uma Maheswari, மு. கதிரவன், S Ramesh, AV Ramamoorthy, Pasi Gunasekaran, மாநில நிர்வாகிகள் CH Sekar, வே அன்புவாணன், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் N Krishnamurthy, VP Ravikumar, ப. தனசேகர், க. சம்பத், ஜெயலலிதா சசிதரன், ஜி. சுமன், எஸ். கோபி, மு. தினகரன், மு. பாஸ்கர், கோல்டு மணி, கே. ராஜேஷ் மற்றும் உள்ளாட்சி மன்ற இன்னாள் முன்னாள் நிர்வாகிகள், எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் இளைஞரணி அமைப்பாளர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KV Lokesh சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சியின் முடிவில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி. சங்கர் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை குரல் யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.